Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் இன்னும் ஒரே நாளில் வந்து நடக்க போகுது. அதாவது இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வந்து அந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணத்தை டைமில் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு தான் வந்து ஒரு சின்ன பயம் எப்போவுமே வரும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுலேயும் முக்கியமாக முதல் பிரசவம், அதாவது முதல் கர்ப்பமாக இருந்தாங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அதை பற்றி எதுவும் தெரியாது. அதில் நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அக்கா எங்கள் வீட்டில் இதை பற்றி சொல்கிறதுக்கு எல்லாம் பெரியவங்க இல்லை, ப்ளீஸ் இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகண நாள். இந்த சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா எந்த டைமிங்கில் நடக்குது அப்படின்னா, மதியம் இரண்டு முப்பது மணிலேருந்து மாலை ஆறு முப்பது மணி வரைக்கும் ஒரு நாலு மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. இது வந்து இங்கே தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம ஏசியாவில் தெரியும். இப்போ நம்ம இந்தியாவும் வந்து அந்த ஏசியா கண்டத்தில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஏசியாவில் தெரியும், ஆனால் நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இது பகல் நேரத்தில் வருது அப்படிங்கிறதுனாலையும் வானியல் நிகழ்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கத்தான் போகுது. அது நமக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியலைனாலும் சரி அப்படிங்கிறதுனாலையும் கர்ப்பிணி பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். பட் ரொம்ப பயப்படணும், ரொம்ப வந்து இதுக்காக நம்ம ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் அந்த நான் சொல்கிற அந்த நாலு மணி நேரத்தில் தேவையில்லாமல் அன்வான்டாக வெளியில் போகிறத தவிர்க்கலாம். ஏன்னா வந்து அது பகல் நேரம் அப்படிங்கிறதுனாலையும் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்மரில் வந்து சும்மாவே வெயிலோட அந்த தாக்கத்தை வந்து நம்மளால் தாங்க முடியல. அப்படி இருக்கிறப்ப இந்த கிரகண நாளில் கர்ப்பிணி பெண்கள் வந்து அனாவசியமாக வெளியில் போகாமல், ரொம்ப நேரம் வெயிலில் இருக்காமல் அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோடு மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் என்ன பண்ணுனா அன்றைக்கி ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அன்றைக்கி வந்து அவங்க ஈஸிலி டைஜஸ்டபிள் லஞ்சாக எடுத்துக்கிட்டு அவங்க வீட்லேயே நல்லபடியாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கிரகணம் மட்டும் இல்லாமல் இந்த நாளே வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது இதில் இன்றைக்கி வந்து ஆறு கிரகணங்கள் கிரகங்கள் வந்து ஒன்று சேருது. அதே மாதிரி கிரக சஞ்சாரங்கள், அதாவது ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு க கிரகங்கள் வந்து போகுது வருது. ஸோ இந்த மாதிரி நான் முக்கியமான ஒரு நாளாக இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது இருக்கிறதுனால அந்த கிரகண நேரத்தில் நம்ம வந்து ஒரு நம்மளோட இஷ்ட தெய்வத்தோட மந்திரங்களையோ இல்லை நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களையோ நம்ம ஜெபிச்சோம், நம்ம நல்ல சிந்தனைகளை நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப வந்து பவர்ஃபுல்லாக இருப்போம், நமக்கு நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ கர்ப்பிணி பெண்கள் வந்து அன்றைக்கி நல்ல மந்திரங்கள் வந்து ஜபிக்கிறது, நல்ல சிந்தனைகளோடு இருக்கிறது, வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிறது அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டேயை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அந்த நாளில் வந்து உங்களோட விஷ் எதுவாக இருந்தாலுமே இந்த யூனிவர்ஸ் கிட்டே நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ அதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாரையுமே வந்து ரொம்ப க கடுமையான சொல் பேசுகிறத தவிர்த்துட்டு யாரோட பேசுனா எந்த வம்பு வராதோ அந்த மாதிரி ஆளுகள்கிட்ட மட்டும் பேசிக்கிட்டு அமைதியாக நீங்கள் பாட்டுக்கு அந்த அந்த டேயை வந்து நீங்கள் கடந்து போகலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அன்றைக்கி வந்து மதியம் நேரத்தில் சாப்பிடாம இருக்கணுமாமே, நிறைய பேர் வந்து அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்தளவுக்கு பட்டினி கிடக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் கிரகணம் ரெண்டரை மணி இன்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே லைட் ஃபுட்டாக, ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப செரிக்கிறதுக்கு கஷ்டப்படுற உணவுகளையோ இல்லை உங்கள் உடலில் வந்து அலர்ஜிகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளையோ நீங்கள் வந்து அன்னைக்கு தவிர்க்கலாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து கொஞ்சம் கூர்மையான பொருட்களை பயன்படுத்துகிறத தவிர்த்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ரெஸ்ட் ரூம் வந்து வெளியில் இருந்தால் போகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் தாராளமாக நிறைய தண்ணி குடிக்கலாம். நிறைய தண்ணி குடிக்கணும். குடிச்சிட்டு நீங்கள் வாஷ்ரூம் போகிறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். இதுக்காகலாம் நீங்கள் யோசிச்சுட்டு நீங்கள் வந்து போகாமலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு வந்து அன்றைக்கி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லைன்னா இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, நான் டாக்டரை பார்க்க போகணும், நான் ஹாஸ்பிட்டல் போகணும், நான் ஸ்கேன் எடுக்க போகணும், அதுக்கு கூட நான் போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப அவசியம் போய் தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேஃபாக ஒரு ஆட்டோலேயோ இல்லை ஒரு பஸ்லேயோ கார்லேயோ அந்த மாதிரி சேஃபாக போயிட்டு நீங்கள் அங்கே போய் உள்ளே இருந்துக்கலாம். எந்த பிரச்சனையும் கிடையவே கிடையாது. இதுக்கெல்லாம் வந்து போகாமல் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அன்வான்டாக தேவையில்லாமல் சும்மா வெளியில் சுற்றுறது அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்தாலே போதும். மற்றபடி நீங்கள் நார்மலாக தூங்கலாம், வேலை செய்யலாம், வீட்டில் வந்து நல்லா சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், அந்த கிரகண நேரத்தில் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக எப்பயும் இருக்கிற மாதிரி நார்மலாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி.